ஆலம் என்பது இந்த உடலை போன்று, மனிதனுடைய உடலை போன்று இந்த ஆலம் பிரபஞ்சம். பிரபஞ்சம் என்று சொன்னால் முன்னால் விளக்கம் சொல்லியிருக்கிறேன், அது இந்த பூமியுடைய உருண்டை மட்டுமல்ல. இந்த பூமிங்கிறது சும்மா ஒரு கடுகளவு உள்ளது. ஆலம் என்ற இந்த பிரபஞ்சத்திலே ஒரு கடுகளவு அல்லது அதை விட சின்னது இது. இதை போன்று கோடிக்கணக்கான கோளங்கள், உருண்டைகள் இந்த ஆலம் என்ற பிரபஞ்சத்திற்குள்ளே இருக்கின்றன. அது கணக்கிட முடியாது. அவ்வளவு பெரிய விரிந்த பரந்த அளவை கொண்டதாக அல்லாஹ் தஆலா இந்த ஆலம் என்ற பிரபஞ்சத்தை படைத்திருக்கின்றார். இதற்குள் இருக்கக்கூடிய எல்லா பொருள்களும் இயங்க வேண்டும் என்று சொன்னால், சூரியன் ஒளியை தர வேண்டும் என்றால், சந்திரன் தன்னுடைய குளிர்ச்சியை தர வேண்டும் என்றால், இந்த பூமி மற்ற கோளங்கள் எல்லாம் சுற்றி கொண்டு வர வேண்டும் என்றால், இதில் இருக்கக்கூடிய பொருள்கள் எல்லாம் அது அதனுடைய தன்மையுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்றால், அது அல்லாஹ் என்ற ஒரு உயிரின் மூலமாகத்தான் முடியும். அல்லாஹ் இல்லாவிட்டால் எதுவுமே, பூமியில ஒரு விதையை போடுறோம், அதிலிருந்து ஒரு செடி ஒரு மரம் முளைத்து வருகின்றது என்று சொன்னால் அது தானாக முளைக்கல. அல்லாஹ் என்ற ரூஹ் அதற்கு இருக்கின்ற காரணத்தால் அல்லாஹுவை கொண்டுதான் அது முளைக்கின்றது. அல்லாஹ் முளையை செய்கின்றான். அதனால எல்லாமே அல்லாஹுவை கொண்டு ஆகக்கூடியதான். அல்லாஹ் அல்லாஹ் எதுவுமே ஒரு அணுவும் அவனன்றி ஒரு அணுவும் அசையாது அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆக எப்படி உயிர் உடலுடைய உறுப்புகள் இயங்குவதற்கு உயிர் கட்டாயமோ, அதே போன்று அல்லாஹத்தாலா இந்த ஆலம் என்ற பிரபஞ்சம் இயங்குவதற்கு, இதற்குள்ளே இருக்கக்கூடிய பொருள்கள் அனைத்தும் இயங்குவதற்கு அல்லாஹ் கட்டாயம் தேவை. அல்லாஹ் இல்லாம முடியாது. இப்ப அல்லாஹ் தனக்கு ஆதாரமாக தான் இருக்கின்றான், அவன் இருக்கின்றான் என்பதற்கு ஆதாரமாக மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய ரூஹை அமைத்து வைத்திருக்கின்றான். சரி, அல்லாஹ் இருக்கிறான், உயிர் இருக்குது அப்படிங்கிறது நிச்சயம். அந்த உயிர் கருப்பா சிகப்பா வெள்ளையா, அது நெட்டையா குட்டையா அப்படின்னு சொல்லி யாராவது சொல்ல முடியுமா? ஒரே ஒரு உயிர் தான், அத உடலுக்குள்ள இருக்குது. ஆனா அது எப்படி எந்த தன்மை உடையதாக இருக்குது அப்படிங்கிறத யாராவது சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதே போன்று அல்லாஹ்வையும் காட்டி சொல்ல சொல்லி காட்ட முடியாது. சரி, உயிர் என்பது இருக்கின்றது, அதை ஏதாவது ஒரு மற்றொரு பொருளை கொண்டு உணர்ந்து கொள்ள முடியுமா? அப்படி உணர்ந்து கொள்ளவும் முடியாது. கண்களால், காதுகளால், அதாவது ஐம்புலன்களால், கண்களால் பார்த்து தெரிவது, காதினால் கேட்டு தெரிவது, கையினால் தொட்டு தெரிவது, இப்படிங்கிற எந்த பொருளின் மூலமாகவும் அந்த உயிரை விளங்கிக் கொள்ள முடியாது. அதே போன்று அல்லாஹுவையும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எந்த பொருளின் மூலமாகவும் விளங்கிக் கொள்ள முடியாது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய காலத்தில். ஆக இப்படி ஏராளமான விளக்கங்கள் உயிர் என்பது மனிதனுக்குள்ளே உயிரை அல்லாஹாலா வைத்திருப்பதற்கு, அல்லாஹாலா ஒருவன் என்பதற்கு சான்றாக இந்த உயிரை அமைத்து வைத்திருக்கிறான் என்பதற்கு விளக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அந்த உயிர் நிச்சயமாக இந்த உடலை விட்டு ஒரு நாள் போய்த்தான் தீரும். மவுத் என்பதை அந்த மனிதன் சுவைத்துத்தான் தீர வேண்டும் என்பதை விஞ்ஞானிகள் விஞ்ஞானிகள் அனைவருமே ஒத்துக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அறிவியலார் சொல்லக்கூடிய ஒரு காரணம், எல்லா உயிரும் இறந்துதான் தீர வேண்டும். உயிரினம் என்று சொன்னால் அந்த உயிரினத்திற்குள்ளே ஒரு உயிருக்குள்ளே, இப்ப மனிதனை எடுத்துக்கொண்டால் மனிதன் ஒரு உயிர்.
இதுல மனிதனுடைய உயிர் இயங்குவதற்காக வேண்டி, அவன் உடல் இயங்குவதற்காக வேண்டி சூடு குளிர்ச்சி, உஷ்ணம் குளிர்ச்சி என்ற இரண்டு பகுதிகளை அல்லாஹ் தஆலா ஆக்கி வைத்திருக்கின்றான். அந்த உஷ்ணமும் குளிர்ச்சியும் சரி சமமான நிலையில் மனிதனுடைய உடலுக்குள்ளே இருக்க வேண்டும். உஷ்ணம் எவ்வளவு இருக்க வேண்டுமோ அவ்வளவு இருக்க வேண்டும். எவ்வளவு இருக்கணும்? ஒரு மனிதனுடைய உடலுக்கு சூடு தேவை. சூடு இல்லாட்டிச்சுன்னா மையத்தா போயிடுவான். சூடு தேவை. அந்த சூடு தொண்ணூத்தி எட்டு புள்ளி அஞ்சு, தொண்ணூத்தி எட்டு டிகிரி அது அவனுக்கு சூடு இருந்து கொண்டே இருக்கணும். கூட போச்சு காய்ச்சல் வந்துருச்சுன்னு அர்த்தம், ஜுரம் வந்துருச்சு அவனுக்கு. நூறு டிகிரி, நூறு நூத்தி ஒண்ணு அப்படின்னு சொன்னா கடுமையான ஜுரம். நூத்தி ரெண்டுனா நூத்தி பத்துன்னு சொன்னா ஆல் அவுட், கடுமையான ஜுரம் வந்துருச்சுன்னு சொல்லி. தொண்ணூத்தி எட்டுக்கு கீழே போயிடுச்சு அப்படின்னு சொன்னா ஜன்னி வந்துருச்சுன்னு அர்த்தம் அவனுக்கு. குளிர்ச்சி ரொம்ப அதிகமா போச்சு. இப்ப மனிதனுக்கு சூடு, உடல்ல சூடும் தேவை, குளிர்ச்சியும் தேவை. விஞ்ஞானிகள் சொல்லக்கூடிய பலாசபா, பிலாசபி என்று சொல்லப்படக்கூடிய அறிவியல் சம்பந்தப்பட்ட அறிஞர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னவென்றால், இந்த உடலுக்குள்ள இருக்கக்கூடிய சூடும் குளிர்ச்சியும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் சரிசமமாக இயங்கி வரும். பிறகு இந்த சூடு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகி அந்த குளிர்ச்சியை இல்லாமலாக்கி விடக்கூடிய ஒரு காலம் வரும், நேரம் வரும். ருதூபத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த குளிர்ச்சியான தன்மையை இல்லாமலாக்கிவிடும். அப்படி இல்லாமலாக்கக்கூடிய நேரத்திலே மவுத் என்பது, மரணம் என்பது நிச்சயமாக இந்த உடலுக்கு ஏற்பட்டுவிடும். மவுத்துக்கு அவங்க தரக்கூடிய விளக்கம். ஆனா மவுத்து எப்படி வருது, இந்த உயிர் எப்படி போகுது அப்படின்னு யாரும் போன வாரம் உங்களுக்கு விளக்கம் சொல்லப்பட்டது. விஞ்ஞானிகள்லாம் சேர்ந்து ஆய்வு செஞ்சாங்க, கடைசியில ஒண்ணும் முடியல. அது எப்படி போச்சு அப்படிங்கிறதே தெரியாது அவங்களுக்கு, எவருமே கண்டுபிடிக்கப்பட முடியாத ஒன்று. அந்த மவுத்தை நிச்சயமாக சுவைத்தே தீர வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். எவ்வளவு பெரிய கோட்டைக்குள்ளே நீங்கள் வலுவான கோட்டைக்குள்ளே இருந்தாலும் சரி, பைனமா தக்கூனு யுதுரிக்கும் மௌத்து, முன்னால் உள்ள ஆயத்து சொல்லப்பட்டிருக்கின்றது. நீங்கள் எங்கிருந்தாலும் மௌத்து உங்களை அடைந்தே தீரும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். ஆக நிச்சயமாக மௌத்து மனிதனுக்கு இருக்கின்றது. அந்த மௌத்துக்காக வேண்டி தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை மனிதன் உணர்ந்து வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்திலே சொல்லி காட்டுகின்றான். மௌத்தாகாமல் இறந்து விடாமல் ஒரு மனிதன் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்க வேண்டும். அவர்கள் தான் இந்த உலகத்திற்கு மிக முக்கியமாக தேவைப்பட்டவர்கள். அவர்கள் இறந்து விட்டார்கள் என்று சொல்லும் பொழுது நிச்சயமாக எல்லா உயிர்களும் இறந்தே தீர வேண்டும் என்பது அங்கிருந்து விளக்கப்படுகின்றது என்பதாகவும் குறிப்பிடுகின்றார்கள்.